என் நெஞ்சில் குடியிருக்கும் எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்தே, ஆதாப், சத் ஸ்ரீ அகால். இந்த ஈவினிங் இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். I'm very thankful to be part of this film. எல்லாருக்கும் சார் ஒர்க் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Especially SNT, the passion, the dedication you gave towards the cinema and for this film, it's really inspiring. Okay, now quiet. Let me tell you which nobody tells you, okay? So, okay, so when SNT enters on the set, he becomes a producer, he becomes a director, he becomes a writer, he becomes a choreographer. He actually writes and make sure that all the lines and scenes are perfect. And when I get the goosebumps, when I saw him shooting continuously for 20 hours without taking a break. So yes, it's very, very, very inspiring for everyone. And our sweet director, Anand sir, he's such a calmest, I would say. Whenever the situation gets difficult and I ask, "Sir, now what is going to happen?" He told me, "Don't worry, chill, everything will be all right." Yes. Okay, so we all have a great bonding, great, great bonding with each other. And we really have put so much of effort in this film and it's too much of hard work. We have got lots of allergies and painless nights, of course. And I'm so thrilled to work with all these such and great actors and directors like GVM sir, Muthurajan sir, Selvaraghavan sir, and everyone. And from the bottom of my heart, I have a huge love and respect for whole team, for crew, for technician, and especially for media. Today you guys are here to support us, to give us courage with lots of passion. And in this film, you'll definitely see lots of comedy, fight, emotions, a beautiful transition. And I'm damn sure it's gonna be hit. And you guys will love it, you guys will laugh it, and you guys will enjoy it. So I would say, கண்டிப்பா தியேட்டருக்கு ஃபேமிலியோட வந்து மூவி பாருங்க. Looking forward for 16th May. Thank you. Have a great evening.
வணக்கம் எவ்ரிஒன்.
ஃபர்ஸ்ட், மனம் நிறைந்த நன்றிகள், ஹார்ட்ஃபெல்ட் thanks. இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த முதலாளி ஆர்யா அவர்களே, சின்ன முதலாளி கிஷோர் அவர்களே, ரெண்டு பேருக்கும் ரியலி ஹார்ட்ஃபெல்ட் thanks. படத்தில் மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த படம் ஷூட்டிங் போது நிறைய பிரச்சனையெல்லாம் வந்தது. அந்த பிரச்சனை போது கூட ஆர்யா அவர்களுடைய சிரிப்பு இருக்குல்ல, அங்கே பாருங்களேன், அவர் சிரிச்சிட்டு இருக்கார் பாருங்களேன், அதே மாதிரி சிரிச்சுட்டே தான் அதையும் ஹேண்டில் பண்ணார். So your strength was my strength. Thank you so much. அடுத்தது உங்களோட ஹீரோ, எல்லாரோட ஹீரோ, என்னோட பிக்கெஸ்ட், நிஜமாக சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் நீங்களாம் வந்து 90s kids, 2000 கிட்ஸாக இருப்பீங்க, அதனால எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரில. நான்லாம் லொல்லு சபா ஃபஸ்ட் எபிசோட்லேருந்து ஃபேனு. ஸோ அப்போலேருந்து அந்த சிம்பிளிசிட்டி, அந்த ஹியூமிலிட்டி, டவுன் டு அர்த்னஸ் மாறவே இல்லை. சந்தானம் சாரோட இது I worked with him before, but இந்த படத்தில் அவரோட எனக்கு நிறைய காம்பினேஷன். அதில் நான் பார்த்து நான் உங்களுக்கு நிஜமாக ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறது, பயங்கர ஹார்ட் ஒர்க்குங்க. அந்த மனுஷன் எப்போ தூங்குனாரு, எப்போ எந்திரிச்சாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நைட் அண்ட் டே நாங்கள் ஷூட்டிங் வரும்போது அவர் ஏற்கனவே வந்து ஸ்டண்ட் சீக்வன்ஸ் பாதி பண்ணிட்டு இருப்பார். நாங்கள் முடிச்சு எங்கள் காம்பினேஷன் முடிச்சு போகும்போது அவர் இன்னும் அதுக்கப்புறம் எடுத்துகிட்டே இருப்பார். இந்த இடத்துல எனக்கு வந்து டைரக்டர் பிரேமானந்த பாராட்டுறதா இல்லை சந்தானத்தை வந்து வியக்கிறதா அப்படின்னு தெரியல. So really real life hero அவர். காமெடி பண்ணுறது உலகத்திலேயே நான் வந்து முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன் கவர்ச்சியாக நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஐயோ, காமெடியாக நடிக்கிறது மாதிரி ஒரு கஷ்டம் சினிமாவில் கிடையவே கிடையாது. I know the difficulty went through, கண்ணால் பார்த்தேன். And thank you for all the little inputs you gave. எனக்கு ஃபஸ்ட்டு காமெடி ரோல். ஸோ நீங்கள் கொடுத்த அந்த ஒவ்வொரு சின்ன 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 டீட்டெயில்ஸும் வந்து டப்பிங் போது நானே பார்த்து சிரிச்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you so much. And again, captain of the ship Anand sir, Prem Anand, Premananda அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினச்சேன். பர்டிகுலர்லி எனக்கு வந்து கதை சொல்ல வந்தார். சொல்லும் பொழுது நீங்கள் சந்தானத்துக்கு அம்மா அப்படின்னு சொன்னார். ஐயோ என்னங்க இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொன்னதும் அவர் இது வந்து மொதல் சீனில் மட்டும்தான் அம்மா, அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அலப்பற அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொன்னார். ஸ்டார்டிங் டு ஃபினிஷ் அந்த கதையை நான் கேட்கும்போதே சிரிச்சுட்டே இருந்தேன். நீங்கள் பார்க்கும்போது சிரிச்சுட்டே தான் இருப்பீங்க.
இந்த படத்தில் அவர் போட்டது குண்டு இல்லை, நான் தான் வந்து கவர்ச்சி பாம் ப்ளஸ் கவர்ச்சி mom. So it's going be very interesting. Thanks, it was fun. Your team அப்பா பயங்கர டஃப் ஆடியன்ஸ், நீங்கள் எல்லாத்துக்கும் ட்ரோல் பண்ணுறீங்க. 3 நிமிஷம் தான், தயவு செஞ்சு என்னை துரத்தாதீங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஓகே, டைரக்ஷன் டீமில் I have to thank Premanand சாரோட இன்னொரு அவருக்கு இந்த விஷ்ணு பரமாத்மா மாதிரி 4 கைகள் இருக்கிறாங்க. So Murugan sir, Sethu sir, Shanmugam sir and ADs Dhanish, Abhi, Viveka, Satish, எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you. ஏன்னா அவங்க க்ரூஸில் ஒரு ஷூட்டிங் எடுத்தோம். க்ரூஸில் எல்லாரும் ஜாலியாக அங்கங்கே போயிடுவாங்க. அங்கே வேற எல்லாமே அன்லிமிட்டடாக இருக்குமா, யாரையுமே கண்டுபிடிக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல எல்லாரையும் வந்து ரவுண்ட் அப் பண்ணி கொண்டு வந்து ஷூட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு இதுவாக பண்ணாங்க. அந்த இடத்துல பிக்கஸ்ட் ஹீரோ யாருன்னு சொன்னால் Madan. Madan, Prabha, Suriya, just absolutely great work. The real heroes behind a movie அப்படின்னு சொன்னால் உங்களை சொல்லணும். Thank you so much. Afro, awesome. I am hearing you for a movie for the first time. Big fan of your work. Redin, Maran, உங்களுடைய அலப்பறைகளை வந்து இவங்களோட தான் எனக்கு ரெடினுக்கும் மாறனுக்கும் நடுவில் நாங்கள் உட்காந்துருப்போம். ரெடினுக்கு எப்போவுமே பாவம், அப்போ தான் புதுசாக கல்யாணம் வேற இருந்தது. அவர் வீட்டுக்கு போனோம் வீட்டுக்கு போனோம்னு சொல்லிட்டே இருப்பார். என்ன அவசரம் என்ன அவசரம் மாறன் சொல்லிட்டே இருப்பார். நடுவில் நான் இப்படி பார்த்துட்டே இருப்பேன். யாஷிகா, கீதிகா, யாஷிகா, அழகான பெண்கள். இந்த அழகான பெண்களுக்கு நடுவில் என்னை வச்சு எல்லா ஷாட்லேயும் காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு அதனால பயங்கர inferiority complex. But you guys look great on screen. Deepak வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு டான்ஸ் நம்பர் பண்ணேன் எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். அன்னைக்கும் லட்டு மாதிரி காமிச்சிங்க, இன்னைக்கும் லட்டு மாதிரி காமிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு என் முகம் பிடிச்சது. Thank you so much Deepak. மோகன் சார், என் வீட்டில் விளக்கேற்றி வைத்த தெய்வமே. If you know you know, அது அவரோட இன்சைட் ஜோக். எவ்ரி ஒன், நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். I think I haven't missed anyone. So going to come to everybody's forever crush, forever thug, STR. இந்த மனுஷனை பற்றி சொல்லணும்னா இதை வந்து பர்டிகுலர்லி ஓயா பிக்கஸ்ட் ரஷ், ரொம்ப வருஷம் கழிச்சு சினிமா ப்ரெஸ் எல்லாரும் இங்கே ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்ப ஹாப்பி. ஸோ இதை நீங்கள் வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு தேவையான பைட்டாக இருக்கும். எஸ்டிஆரை பொறுத்த வரைக்கும் நான் பயங்கர பயங்கர அட்மைரர் ஆஃப் எஸ்டிஆர்.
Not just for his movies. அவர் மூவிஸை பற்றி நான் அவர்கிட்டயே நிறைய நிறைய சொல்லியிருக்கேன். பட் அதை தாண்டி honest to the core, what you see is what you get. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற அந்த விஷயம் தெரியவே தெரியாது. இதுதான் அவரோட நிஜம் முகம். அந்த முகம் அப்பப்போ ஹேர் ஸ்டைல்லாம் மாறிட்டு இருக்கும். பட் உள்ள அந்த மனசும் அவரோட முகமும் சேம், ஆனஸ்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அவரை பற்றி வெளியே நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்கல்ல, ஆனால் அவரோட பேசினா மட்டும்தான் அவர் எப்படிங்கிறது தெரியும். ரொம்ப நாளாச்சு பேசி எஸ்டிஆர், இன்னைக்கு நீங்கள் என்னோட பேசணும், ஓகேவா? Alright, thanks. Okay.